காவல் உதவி குறித்த கியூஆர் கோடு ஒட்டிய ஆட்டோக்களை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அறிமுகப்படுத்துகிறார் இந்த காட்சிகளை பார்க்கல முதலமைச்சர் அவர்களை காவல் உதவி கியூஆர் குறியீடு வழங்கி சிறப்பிக்க அன்புடன் அளிக்கின்றோம் பற்றிய கூடுதல் விவரங்களையும் செய்தியாளர் பாஸ்கரனிடம் கேட்கலாம் பாஸ்கர் வணக்கம் இந்த நிகழ்வில தற்பொழுது சுமார் எத்தனை ஆட்டோக்கள் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது இந்த வசதிகளோடு இந்த கியூஆர் கோடு ஆட்டோக்களின் சிறப்புகள் என்னென்ன சென்னையில பெண்களுடைய பாதுகாப்பான கல்யாணம் இல்ல நான் பிசினஸ் பண்ணேன் எப்படி பாஸ்வாலா பாஸ்வாலா செய்யும் ஆட்டோக்கள் மற்றும் கார்கள் அறிமுகப்படுத்தக்கூடிய நிகழ்ச்சி தான் தற்போது நடைபெற்று வருகிறது தமிழக முதலமைச்சர் கியூஆர் கோடுகளை எல்லாம் இந்த ஆட்டோ ஓட்டர்கள் வழங்கியிருக்கிறார்கள் இதன் மூலமாக இந்த ஆட்டோ ஓட்டர்கள் தங்களுடைய ஆட்டோக்கண்ட இந்த கியூஆர் கோடுகளை வந்து ஒட்டிக்கொள்வார்கள் பயணம் செய்யக்கூடிய பயணிகள் தங்களுடைய மொபைல் போன் மூலமாக மொபைல் இருக்கக்கூடிய ஸ்கேனர் அந்த ஆப் பயன்படுத்தி இதை ஸ்கேன் செய்தால் உடனடியாக அந்த தகவல்கள் வந்து சென்னை பெருநகர காவல்துறையினுடைய இணையதளத்துக்கு சென்றுவிடும் அந்த இணையதளத்துல எஸ்ஓஎஸ் என்ற அந்த ஆப் வந்து ஓபன் ஆகும் அத வந்து கிளிக் பண்ணா அதுல வந்து காவல்துறையும் பயணம் இருப்புமே எங்கு அந்த வாகனம் சென்று கொண்டிருக்கிறது என்பது குறித்தான தகவலை வந்து அறிந்து கொள்ள முடியும் அதே நேரத்துல பயணிக்கு ஏதாவது பிரச்சனை அப்படி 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 என்றால் உடனடியாக அந்த எஸ்ஓஎஸ் அந்த ஆப்ல வந்து நம்ம வந்து தூத்து அதன் மூலமாக தொடர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது இதன் மூலமாக பயணிக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை காவல்துறைய கவனத்துக்கு இரண்டு வழிகளை கொண்டு செல்லலாம் நேரடியாக தொலைபேசியில பேசி அதை தகவல்கள் வந்து தெரிவிக்கலாம் அதே நேரத்துல இந்த வாகனம் எங்கு சென்று கொண்டிருக்கிறது என்பது குறித்து அதே நேரத்தில் காவல்துறையும் அறிந்து கொள்வதற்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது இது சென்னையில் கூடிய அனைத்து ஆட்டோக்களையும் ஓட்டப்படும் அதே நேரத்துல கார்களிலும் வாடகை கார்களிலும் ஒட்டப்படும் இதன் மூலமாக பயணியும் அதே நேரத்தில் காவல்துறையும் இந்த வாகனத்தினுடைய அனைத்து செயல்பாடுகளையும் அறிந்து கொள்வதற்கான வசதி இதன் மூலமாக உருவாகி உள்ளது நன்றி பாஸ்கரன் உங்களுடைய தகவல்களுக்கு